தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆம். அன்புள்ளம் கொண்டவர்களை, மரிய மாதா தொலைக்காட்சி வழியாக மீண்டும் இந்த மாதத்தின் அன்னையின் மாதத்தில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இன்று ஆரோக்கிய மாதாவை பற்றி நாம் சிந்திக்கின்றோம். ஆரோக்கிய மாதா, நம்பிக்கையின் தாய், குணமளிக்கும் தாய், கருணையின் ஊற்றை கொண்டிருக்கிற அன்பு தாய் என்று பலவாறு அன்னையை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம், நாம் இன்று ஆரோக்கிய மாதாவை இந்த ஜெபமாலை மாதத்தில் ஆழமாக அன்னையின் அருளுரைகளை பற்றி நாம் புரிந்து கொள்ள போகிறோம். உடல், மனம், ஆவி என அனைத்திலும் நம்மை குணப்படுத்தும் தாய் மரியா. அன்னை நம் வலியினை முழுமையாக உணர்ந்து கொண்டு நமது பக்கத்தில், நமது அருகாமையிலே இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். நம் கண்ணீரில் நம்பிக்கை விதைக்கும் தாயாக இன்று நம்மால் அழைக்கப்படும் ஆரோக்கிய மாதா என்ற பெயர் ஒரு சிறு கிராமத்தில் நடந்த அற்புதமான வரலாற்று உண்மைகளிலிருந்து தோன்றியது என்பது தான் உண்மையின் அர்த்தங்கள். ஆம், தமிழகத்தில் நாகை மாவட்டத்தில் உள்ள வேளாங்கண்ணி என்னும் கிராமத்தில் 16ஆம் நூற்றாண்டில் மரியாவின் காட்சி முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வெறும் கதை அல்ல, மாறாக அதிகாரப்பூர்வமான கிறிஸ்துவ வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட மூன்று அதிசய நிகழ்வுகள். அதை நாம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் நிகழ்வு, அன்னை அருமையாக காட்சி கொடுத்த இடம் பால்கார சிறுவனுக்கு காட்சி கொடுக்கின்றார். ஏனென்றால் ஒரு குளத்தருகே இந்த பால்கார சிறுவன் பண்ணையாருக்கு பால் கொண்டு செல்லும் வழியிலே சோர்ந்து அயர்ந்து தூங்கி விடுகிறான். அங்கு அன்னை காட்சி கொடுத்த அந்த நிகழ்வு இன்றும் வரலாற்று பதிவாக இருக்கிறது. இரண்டாவது, நடுத்திட்டு என்னும் இடத்தில் ஒரு விதவை பெண் தனது முடக்குவாதமுற்ற மகனை மோர் விற்க அங்கு அமர்த்தி விட்டு செல்கிறார். அந்த முடக்குவாதமுற்றவனை சப்பானி என்று அழைத்து எல்லோரும் எள்ளி நகையாடி கொண்டிருந்த வேளையில் அன்பு அன்னை அங்கு காட்சி கொடுத்து அவனை நடக்க செய்து அன்னையின் பக்தனிடத்திலே சென்று இங்கு ஆலயம் கட்டும்படியாக அந்த சிறுவனை வைத்து முழுமையாக ஒரு ஆலயம் உருவான உண்மையும் அங்கு இருக்கிறது. மூன்றாவது, சீன நாட்டிலிருந்து இந்தியாவை நோக்கி கடல் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்த போர்ச்சுகீசியர்கள் மிகப்பெரிய அந்த கடல் சீற்றத்திலே சிக்கி தவித்து வாழ்க்கையை இழந்து விடுவோமோ என்று அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அன்னையை நோக்கி ஜெபித்த பொழுது அந்த நாகப்பட்டினத்தின் இடத்தில் அவர்கள் கடல் சீற்றத்திலிருந்து மீண்டு கரை ஒதுங்கிய அந்த அற்புதமான செயல். இந்த மூன்று நிகழ்வும் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா ஆலயம் உருவாக ஒரு அற்புதமாக நிகழ்ந்திருக்கிறது. ஆக இன்று கிழக்கின் லூர்து என்று அழைக்கப்படும் அந்த இடம் மனித நம்பிக்கையின் மையமாக மாறிக்கொண்டிருக்கிறது, மாறி உள்ளது. இதுதான் உண்மை. உலகில் எந்த தாயும் தன் குழந்தை துன்பப்படுவதை சகித்துக் கொள்ள மாட்டாள். ஆனால் ஆரோக்கிய மாதா நம் உடல் வலிமை, அந்த வலியின் உள்ளத்தின் வலிமையையும் அறிந்த தாயாக இருந்து நம்மை தேற்றுகிற தாயாக இருக்கிறார். நாம் சொல்லாமல் கண்ணீர் வடித்தாலும் அவள் நமது கண்ணீரை அறிந்து தேற்றுகிற தாயாக இருக்கின்றார். மருந்து நம்மை குணப்படுத்தலாம், ஆனால் தாய்மரியாவின் அன்பு நம்மை முழுமையாக புதுப்பிக்கிறது என்ற உண்மையை ஆரோக்கிய மாதா என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பல நேரங்களில் வாழ்க்கையில் இருள் மூழ்கி இருக்கிறது, நோய் வந்துவிட்டது, ஏமாற்றம், மன சோர்வு, நம்பிக்கையின்மை, அந்த இருளில் ஒளி காட்டும் மென்மையாக நட்சத்திரமாக நமது ஆரோக்கிய மாதா நமக்கு வழியை தந்து கொண்டிருக்கிறார்கள். மத்தேயு 4:16 சொல்லுவது போல இருளிலிருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்ற உண்மை அன்னையின் முகத்தில் கருணையின் ஒளி, நீ இனி தனிமை அல்ல, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கையின் தாயின் உறுதியான வார்த்தைகள் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. தாய் மரியாள் நம்முடைய துயரத்தையும் நோயையும் அறிந்த தாயாக இருக்கின்றார். அவள் இயேசுவின் காயங்களை கண்ட தாய், அதனால் மனித துன்பத்தை நன்றாகவே அறிந்திருக்கின்றார். யோவான் 2:3 சொல்லுவது போல, இதோ திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த குடும்பத்திற்கு அவர் சொல்வது போல செய்யுங்கள் என்று அந்த அருமையான வார்த்தையை பயன்படுத்தி பிறரின் தேவையை ஆய்ந்தறிந்து பிறரின் தேவையை முழுமையாக உள்ளுணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்கிற தாய் நமது ஆரோக்கிய மாதா. நாம் ஆரோக்கியம் என்றால் பல நேரம் உடல்நிலை என்று நினைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் உண்மையான ஆரோக்கியம் என்பது உடல் பிளஸ் மனம் பிளஸ் ஆவி என மூன்றும் இணைந்த நிலை. தாய்மரியாள் நம்மை இயேசுவின் அருகாமையில் அழைத்து அந்த முழுமையான ஆரோக்கியத்தை அள்ளி நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். மார்க் 5:34 சொல்லுகிறது, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. அந்த ஆழமான குணமாக்குதலின் செயலை அன்னை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். சிலுவையின் கீழே அன்னை மரியாள் நின்று அன்னை துன்பத்தை அனுபவித்த தாய், அதனால் நாம் நம் வலியையும் புரிந்த தாய். ஆரோக்கிய மாதா நம் மன வலிமையை வளர்க்கும் மாதிரி என்பதை இன்று நாம் அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். லூக்கா 2:19 சொல்லுகிறது, அவள் எல்லாவற்றையும் மனதில் இருத்தி வைத்தாள் என்று நமக்கு உணர்த்துகிறது. நம் துன்பத்தில் இருந்தாலும் தாய்மரியா நம்முடன் நடக்கின்றாள், நம்மை வழி நடத்துகிறாள் என்பதை ஆரோக்கிய மாதா என்று உணர்த்துகிறார்கள். ஆரோக்கிய மாதா மனித குலத்தின் ஒற்றுமையின் அடையாளம். அவள் மத வேறுபாட்டை தாண்டி அன்பின் மொழியில் பேசும் அன்பு தாய் என்பதை உணர்த்துகிறார். அதனால்தான் வேளாங்கண்ணியிலே ஆரோக்கிய மாதா ஆலயத்திலே அனைத்து வகையான மக்களும் சென்று அன்னையிடம் தங்கள் குறைபாடுகளை சொல்லி ஜெபித்து ஆறுதலையும் ஆசிரியையும் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். புனித அசிசி பிரான்சிஸ் சொல்லுகிறார், மரியாள் நம்மை கடவுளின் அன்பை உணர செய்யும் அற்புத தாய் என்பதை நாம் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும். புனித குழந்தை தெரசம்மா நமக்கு கற்பிக்கிறார்கள், சிறிய தியாகத்தின் வழியே பெரிய குணத்தை பெறலாம். அதுதான் அன்னை மரியாவின் வாழ்க்கையின் ரகசியம் என்பதை நாம் அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய மனித பொருளாதாரத்தில் செழிப்பானாலும் மன அமைதி இல்லை. மன அமைதியிலே கிடைக்காம ஏழையாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். மொபைல், இணையம், செல்வம் அனைத்தும் இருந்தும் அமைதி இல்லை. அந்த வெறுமையில் யார் நம்மை நிரப்புவார், யார் நம்மை தேற்றுவார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் தாய்மரியாவின் குரல், நீயும் அமைதியாக இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து விடு, ஆண்டவரோடு இணைந்து விடு என்று நம்மையும் அழைத்து செல்கிறார்கள். ஆரோக்கிய மாதாவின் பாதத்தில் விழுந்த கண்ணீர் வீண் போகாது. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு மருந்தாக மாறுகிறது. தாய்மரியாள் அவற்றை தன் மடியில் சேகரித்து தனது அன்பு மகனிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். அன்னையிடம் சொல்லும் ஒவ்வொரு ஜெபமும் இயேசுவின் இதயத்திற்கு செல்லும் ஒரு பாதை என்பதை ஆரோக்கிய மாதா இன்று நமக்காக உணர்த்தி காட்டுகிறார் அன்புள்ளம் கொண்டவர்கள். எனவே நமது வாழ்க்கையில் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி கடற்கரையில் வெளிச்சமாய் நிற்கும் அன்பு தாயே, எங்கள் உடலின் வலியை நீக்கி, எங்கள் மனதின் சுமையை அகற்றி, எங்கள் ஆவியை உம் மகனின் அன்பால் புதுப்பியும் என்று இன்று நீங்கள் அனைவரும் ஒப்புக் கொடுங்கள். உலகம் நோயிலிருந்து விடுதலை பெற்று இந்த நாளில் நீ எங்கள் குடும்பங்களுக்கும் நோய்களுக்கும் சமுதாயத்திற்கும் அமைதியும் குணமடையும் அருளையும் தாரும் என்று அந்த ஆரோக்கிய அன்னையிடம் முழுமையாக ஒப்புக்கொடுங்கள். அருள்வரங்களை பெறுகின்ற அன்பு தாய் இந்த அற்புதமான மாதத்தில் உங்களை நோயிலிருந்தும் மன வலிமையிலிருந்தும் தனிமை என்று அந்த தனிமையிலே தவித்துக் கொண்டிருக்கிற உணவிலிருந்தும் முழுமையாக விடுதலைத்து உங்களுக்கு ஆசிரையும் அருளையும் அன்பு தாய் நல்வார்களாக. அதை ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். இறைவன் என்றென்றும் நம்மோடு. வாழ்க மரியே.